தூய்மை தொழிலாளர்களின் போராட்டம் உள்ளிட்ட அரசுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் நடத்தி வரும் போராட்டத்தை போலீசார் கையாளும் விதம் அரசுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி வருகிறது. இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய உளவுத்துறை அதிகாரிகள் முதல்வர் கவனத்திற்கே கொண்டு செல்லாமல் இருப்பது தேர்தலின் போது உரிய விலை கொடுக்க நேரிடும் என அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். திமுக ஆட்சி என்றாலே அரசு ஊழியர்களுக்கு கொண்டாட்டம்தான். எல்லாவித சலுகைகளும் திமுக ஆட்சியில்தான் அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும். சிறிய போராட்டம் நடத்தினால் கூட உடனடியாக அரசு முதல்வரும் அழைத்து பேசி உடனடியாக தீர்வு கண்டுவிடுவார்கள் என்பதால் அரசு ஊழியர்களின் ஒட்டுமொத்த ஓட்டும் திமுகவிற்கே என்ற நிலைப்பாடுதான் பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்த நிலைப்பாடு ஒட்டுமொத்தமாக திசை திரும்பி அரசுக்கு எதிராக அரசு அதிகாரிகள் முதல் கீழ்நிலை ஊழியர்கள், அரசு ஆசிரியர்களின் மனநிலை மாற்றம் ஏற்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அரசு ஊழியர்களின் போராட்டம் நடக்கும் போதெல்லாம் இப்போதைய முதல்வர் நேரடியாக போராட்ட களத்திற்கே சென்று ஊழியர்களை சந்தித்து தங்களது ஆட்சி வந்ததும் கோரிக்கைகள் அனைத்தும் தங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுமே தீர்க்கப்படும் என உறுதிமொழி அளித்து வந்தார். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அரசு ஊழியர்களின் எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படவில்லை என்ற மன வருத்தம் அதிகமாகவே உள்ளது. குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய முறை, ஈட்டிய விடுப்பை பணமாக்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகளாகியும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தும் போதெல்லாம் காவல்துறையை வைத்து குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்து விடுவிப்பது வாடிக்கையாகி விட்டது. குறிப்பாக பகுதி நேர ஆசிரியர்கள், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், அரசு ஊழியர்களின் போராட்டத்தின் போது போலீசார் மூலம் தாங்கள் நடத்தப்பட்ட விதம் அரசு ஊழியர்களை கொந்தளிப்பில் இருக்க வைத்துள்ளது. இதன் உச்சகட்டமாக சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் நடத்தி வரும் போராட்டத்தை தடுக்க நள்ளிரவில் தூய்மை தொழிலாளர்களை கைது செய்வதாக கூறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அரசு ஊழியர்கள் மட்டுமின்றி திமுகவின் கோட்டையாக கருதப்படும் சென்னை மக்களையே கடும் வேதனைக்கு ஆளாக்கிவிட்டது.
சென்னை மாநகரில் ஒரே நாளில் குவியும் பல ஆயிரம் டன் குப்பைகளை இந்த தூய்மை தொழிலாளர்கள் தான் விடிய விடிய பணியாற்றி சுத்தம் செய்வது வழக்கம். சென்னை மாநகராட்சி வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒட்டுமொத்தமாக குப்பைகள் அள்ளும் பணியை தனியாரிடம் ஒப்படைக்க மாநகராட்சி மேயரும் அமைச்சர் மற்றும் மேலிடம் முடிவெடுத்ததுதான் இந்த தொழிலாளர்களின் கொந்தளிப்பிற்கு காரணம். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சிக்கு வெளியே பதிமூன்று நாட்கள் தூய்மை தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திய போதும் பெயரளவிற்கு மேயர், அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். துறை அமைச்சர் நேரு கடைசியில்தான் போராட்ட குழுவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையின் போது கூட தனியார் மையத்தை கைவிட மாட்டோம் என உறுதியளிக்காமல் போராட்டத்தை கைவிடும்படி மிரட்டியதாக போராட்ட குழுவினர் குற்றம் சாட்டுகின்றனர். சென்னையை பொறுத்தவரை ஒரு நாள் குப்பை அள்ளப்படாவிட்டாலும் தெருவே நாறி போய்விடும் அளவிற்கு துர்நாற்றம் வீசுவது வழக்கம். கிட்டத்தட்ட பத்து நாட்கள் குப்பைகளை அகற்றாமல் நாறி போய்விட்டது. தெருவில் இறங்கி நடக்க முடியாத அவலநிலை. இதனால் ஒட்டுமொத்தமாக பொதுமக்களின் எதிர்ப்பு கிளம்பிவிட்டது. தூய்மை தொழிலாளர்கள் போராட்டத்தை அலட்சியமாக அரசு கையாண்ட நிலையில் கடந்த ஆட்சியின் போது எல்லா போராட்டங்களின் போதும் உடனடியாக வந்து பார்த்து ஆறுதல் கூறிய முதல்வரோ துணை முதல்வரோ எட்டிக்கூட பார்க்காதது தூய்மை பணியாளர்களை மிகவும் மனவேதனைக்கு தள்ளி விட்டுவிட்டது. நாளுக்கு நாள் இந்த போராட்டத்திற்கு பொதுமக்களும் அரசு ஊழியர்களும் ஆதரவளித்து போராட்ட களத்திற்கு வர தொடங்கியதும் பயந்து போன அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி காவல்துறை மூலம் இரவோடு இரவாக போராடிய தூய்மை தொழிலாளர்களை பலப்பிரயோகம் செய்து வலுக்கட்டாயமாக போராட்ட களத்தில் இருந்து தூக்கிச் சென்று அப்புறப்படுத்தி கைது செய்தனர். இவர்களுக்கு ஆதரவளித்த சட்டக்கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், பல்வேறு சங்க நிர்வாகிகளையும் கடுமையாக தாக்கி காவல் நிலையங்களுக்கு கொண்டு சென்றதும் கடும் எதிர்ப்பை உருவாக்கிவிட்டது.
நைட் ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன போய் இவங்களுக்கு எல்லாம் குப்பாடுறவங்களுக்குலாம் வேலை செய்யறியா அது இதுன்னு கெட்ட வார்த்தையில போட்டு அடிக்கிறாங்க. போனவங்க அவ்வளவு கத்துறோம். ஏடபிள்யூ இன்ஸ்பெக்டர் எங்க, ஏசி எங்கன்னு கேக்குறோம். ஏசி வந்து போன அஞ்சு நிமிஷத்துல அடுத்த இன்ஸ்பெக்டர் வந்து பேசுறாங்க. அவங்க போன அஞ்சு நிமிஷத்துல இந்த நாலு பேரும் அங்கவே தான் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் அன்யூனிஃபார்மா இருந்தாங்க. நேம் பேட்ச் இல்ல, வந்த ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, பேரு காயத்ரின்றாங்க, இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல.
அதுக்கடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கவே தான் இருந்தாங்க. அவங்க வந்து எங்களை போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவ்வளவு ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க.
இது போன்ற சம்பவங்களின் போது அரசுக்கு எதிரான மனநிலை உருவாகும் போது மாநகர உளவுத்துறையும் மாநில உளவுத்துறையும் தான் உடனடியாக அறிக்கை தயார் செய்து அரசு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முதல்வருடன் உயர் அதிகாரிகள் மூலம் ஆலோசித்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர அரசு நடவடிக்கை எடுப்பது வழக்கம். கடந்த சில ஆண்டுகளாகவே மாநிலம் முழுவதும் நடக்கும் வன்முறை சம்பவங்கள், போராட்டங்கள், ஆணவ படுகொலை சம்பவங்கள், அரசு ஊழியர்களின் போராட்டங்கள் குறித்து முதல்வரின் கவனத்திற்கு உளவுத்துறை அதிகாரிகள் எடுத்து செல்லாமல் முதல்வர் அலுவலக அதிகாரிகள் தலைமை பொறுப்பில் உள்ள ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மூலம் ஆலோசனை நடத்தி தாங்கள் எடுக்கும் முடிவுகளை முதல்வர் முடிவு என கூறி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகள் ஒட்டுமொத்தமாக அரசு ஊழியர்கள், பொதுமக்களை அரசுக்கு எதிராக திருப்பி விட்டுவிட்டது என ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தூய்மை தொழிலாளர்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முதல்வரோ துணை முதல்வரோ போராட்ட குழுவை அழைத்து பேசி உறுதிமொழி அளித்திருந்தால் இந்த பிரச்சனை ஆரம்ப கட்டத்திலேயே முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறி அமைச்சர்கள் சேகர் பாபு, நேரு மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் நடந்து கொண்ட விதம்தான் தூய்மை தொழிலாளர்களை மேலும் போராட்டத்திற்கு தூண்டிவிட்டுவிட்டது. இதை முதல்வர் கவனத்திற்கே கொண்டு செல்லாமல் உளவுத்துறை அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். இதனால் பாதிக்கப்பட போவது என்னவோ ஆட்சியாளர்கள்தான். அதிகாரிகள் எந்த ஆட்சி வந்தாலும் தங்களுக்கு வேண்டப்பட்டவர் மூலம் மீண்டும் முக்கிய பதவிக்கு வந்து விடுவார்கள். ஐ ஏ எஸ், I P S, உளவுத்துறை, காவல்துறையின் நடவடிக்கையால் பாதிக்கப்பட போவது என்னவோ ஆட்சியாளர்கள்தான் என புலம்பி தவிக்கின்றனர் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்கள்.